முதுமை ஒரு வரம் அப்படிங்கிறது சொல்றதுக்கும் கேட்கறதுக்கும் தாங்க நல்லா இருக்கு. மிக சிலருக்கு தான் முதுமை உண்மையிலேயே வரமாக அமையுது. பெரும்பாலான முதியவர்களுக்கு அது ஒரு நரகமாக இருக்கின்றது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது மிகையாகாது. இன்றைய முதியவர்கள், அதாவது இன்றைக்கு அறுபது எழுபது வயதை கடந்தவர்களின் நிலையே இப்படி அப்படின்னா வருங்கால முதியவர்களின் நிலை இன்னும் கவலைக்கிடமாயிரும். அது எப்படின்னு கேட்குறீங்களா? அதை பத்தி தான் விரிவாக இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிமையான முதுமை என்ற ஒற்றை குறிக்கோளுடன் செயல்பட்டு வரும் Poongaatru யூடியூப் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்களது ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். இப்போ முதலாவது இன்றைய முதியவர்களின் நிலை என்ன அப்படின்றத பார்த்துருவோம். இன்றைய முதியவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றது சராசரியாக எழுபது வயதை கடந்தவர்கள். இப்போ வந்து நமது சராசரி ஆயுட்காலம் எழுபத்தி நான்கு வருடங்கள். ஸோ அதையே வந்து நம்ம ஒரு இலக்காக எடுத்துக்குவோம். ஸோ எழுபது வயதை கடந்தவர்களுடைய இன்றைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலானவர்களுக்கு குறைந்தது இரண்டு பிள்ளைகள், இரண்டு மூன்று அப்படின்னு இருப்பாங்க. அதனால அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்காங்க அவங்கள பார்த்துக்கிறதுக்கு. அப்புறம் இவங்களோட பிள்ளைகள் எல்லாருமே நல்லா வளர்ந்து வள வந்திருப்பாங்க. அவங்களுக்கே நாற்பது ஐம்பது வயது இருக்கும். அவங்களும் நல்ல நிலையில சம்பாதிப்பவர்களாக இருப்பாங்க. ஒரு பிள்ளை விட்டுட்டாலும் இன்னொரு பிள்ளை, மகன் பார்க்கலையா மகள் பார்த்துக்குவாங்க, மகள் பார்த்துக்கலையா மகன் பார்த்துக்குவாங்க. சில அதிர்ஷ்டசாலிகளை மகனும் மகளுமே போட்டி போட்டுட்டு பார்த்துக்குவாங்க. சில முதியவர்களுக்கு பென்ஷன் கூட வரும். இதுதான் இன்றைய முதியவர்கள், எழுபது வயதை கடந்த நிலையில் உள்ளவர்களுடைய நிலைமை. இதே நாளைய முதியவர்களை பத்தி நம்ம பார்ப்போம்னா, அதாவது முப்பது நாற்பது ஐம்பதுகள்ல இருக்காங்க இல்லையா, இவங்களை தான் நாளைய முதியவர்கள். நாளைய முதியவர்கள்னா பிறந்த குழந்தையே நாளைய முதியவர் தான். ஆனா நம்ம வந்து முப்பதுல இருந்து ஐம்பது வயது உள்ளவர்களை நம்ம எடுத்துக்குவோம். இவங்கள பெரும்பாலானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு தான் ஒரு பிள்ளை இருக்கும். அடுத்ததாக இவங்க எல்லாமே நிலையான வேலையில இருக்க மாட்டாங்க. இதுக்கு இதுக்கு முந்தின தலைமுறையில பாத்தீங்கன்னா அவங்க ஒரே கம்பெனியில அவங்க வாழ்வை ஆரம்பித்து ஓய்வு பெறும் வரை ஒரே கம்பெனியில வேலை செஞ்சவங்களா இருந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா வருடா வருடம் வேலையை மாத்துபவர்களும் இருக்காங்க. இதனால என்ன ஆகுதுன்னா இவங்களுக்கு நிலையான வருமானம் இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம், இரண்டாவதாக பென்ஷன் அப்படின்றத பத்தின கேள்வியே கிடையாது. நமது அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டே கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வருடங்களுக்கு முன்னமே அந்த பழைய பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிறத வந்து நிறுத்திட்டாங்க. இப்போ புது பென்ஷன் அப்படின்னு ஒன்று வந்திருக்கு. அது அவ்வளவாக நமக்கு ஒரு கணிசமான தொகையை மாதம் மாதம் வழங்குவதில்லை. ஸோ இந்த நாளைய முதியவர்களோட அவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக சராசரி ஆயுட்காலம் அதிகரிச்சிருச்சு இல்லைங்களா? இப்போமே வந்து நம்ம இந்திய ஜனத்தொகையின் சராசரி ஆயுட்காலம் எழுபத்தி நான்குல இருந்துட்டு இருக்கு. வருங்காலத்தில் அது எண்பது எண்பத்தைந்தாக கூட மாறிடும். இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழும் நாள் அதிகரித்திருக்கு, அதனுடன் சேர்ந்து நம் நோயுடன் போராடி வாழும் காலமும் அதிகரித்துவிடும். இதோட சேர்ந்து நமக்கு நாமே ஏற்படுத்தி கொள்ளும் பிரச்சனைகள் நிறைய இருக்கு. முதலாவதாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் நலனின் அக்கறை செலுத்துவதில்லை. நமக்கு முந்தைய தலைமுறை அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எங்க போனாலும் நடந்தே போனாங்க. முன்னெல்லாம் சொல்லுவாங்க, ஒருத்தர் ரெண்டு பேர் தான் உடல் பருமனா இருப்பாங்க, அவங்கள கூட குண்டன் அப்படின்னு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. ஆனா இன்னைக்கு அனைவருமே குண்டர்களாக இருக்கின்றோம். இன்றைக்கு உள்ள பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணம் வந்து லைஃப் ஸ்டைல் தான். நம்ம எப்படி நமது வாழ்க்கையை வாழ்கிறோம் அப்படிங்கிறதான் பிரச்சனை. இப்ப வந்து அதீதமான உணவு, உணவு எங்க பார்த்தாலும் உணவு, தெருவுக்கு தெருவு பத்து இருபது ரெஸ்டாரண்ட் இருக்கு, பத்தாத குறைக்கு வீட்டுக்கே உணவு வந்துடுது. அதனால வெளி உணவை நம்ம அதிகமாக சாப்பிட்றோம், கொழுப்பு சத்து நிறைந்த உணவையும் நம்ம மிக அதிகமாக சாப்பிட்றோம். விளைவு என்ன? அனைவருக்கும் உடல் பருமன். இதோட சேர்த்து அடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மன அழுத்தம். இன்னைக்கு வந்து சிறு பிள்ளைகள்ல இருந்து நடுவயதை தாண்டி முதுமையில் இருப்பவர்கள் வரைக்கும் அனைவருக்கும் நீக்கமற இருக்கும் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம். அடுத்ததாக ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா சிதைந்து போன சமூக கட்டமைப்பு. முன்ன எல்லாமே எல்லாருமே கூட்டு குடும்பம் இருந்தது, கிராமங்கள்ல இருந்தாங்க, சிறு நகரங்கள்ல இருந்தாங்க, எல்லாத்துக்கும் ஒரு அனைவருக்கும் எல்லாரையும் தெரிந்திருந்தது. கிராமத்துல பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் எல்லாரையும் தெரியும், சிறு நகரங்கள்ல கூட அந்த மாதிரி இருந்தது. ஆனால் இன்று கிராமங்கள் சிறு நகரங்கள்ல தொடங்கி பெருநகரங்கள் வரைக்கும் அடுத்த வீட்டுல யாரு இருக்கிறாங்க அப்படின்னு தெரியாம நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இது என்ன ஆகுதுன்னா மனிதனுக்கு மனிதனுக்கு உண்டான அந்த பாச பிணைப்பு, அந்த நட்புன்றதே இல்லாம இருக்கு. ஃபேஸ்புக்ல பாத்தீங்கன்னா ஆயிரம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஆனா ஒரு ஆபத்து அப்படின்னு கூப்பிட்டோம்னா ஒரு ஆள் கூட வர்றதில்லை. கொஞ்ச நாளைக்கு முன்னால கூட நான் இந்த வீடியோல இந்த பிரச்சனையை பத்தி பேசியிருப்பேன். அதாவது பேஷண்டோட யார் வந்திருக்கா அப்படின்னு. இன்னைக்கு பெரிய மிகப்பெரிய ஆபத்தான பிரச்சனைகள், உடல்நலக்குறைவு அப்படி ஏற்படுத்தினா கூட வந்து அனுசரணையா பார்த்துக்க ஆள் இல்லை. எனக்கு தெரிந்து நிறைய பேர் இன்னைக்கு வந்து தனியாக வாழ்கிறார்கள். அவங்களுக்கு திடீர்னு ஒரு அறுவை சிகிச்சை செய்யற மாதிரி ஒரு சூழல் வருது அப்படின்னா பேஷண்ட் அட்டண்டரா இருக்க ஆள் இல்லை. பேஷண்ட் அட்டண்டர் இல்லைங்கிறனாலேயே சர்ஜரிகளை தள்ளி போடும் ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இதனோட தொடர்ச்சி என்ன ஆகுதுன்னா நிறைய நடுத்தர வயதினர், நாற்பது ஐம்பது வயது உள்ளவர்கள் நமக்கு திடீர்னு ஒரு எமர்ஜென்சி, ஏதோ ஒரு ஆபத்து அல்லது ஒரு திடீர்னு ஒரு நோய்வாய்ப்பட்டுட்டோம் அப்படின்னா யார் வந்து நம்மளை பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு மன பயத்துடனே வாழ்நாட்களை கடத்தி கொண்டு வருகிறார்கள். இதோட சேர்ந்து மற்ற பிரச்சனைகளும் இருக்கு. இன்னைக்கு வந்து சேமிப்பு அப்படிங்கிற வழக்கமே இல்லை. முன்னெல்லாம் வந்து நம்ம சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாம் பேசும்போது மொத்த குடும்பத்திலேயே ஒரே ஒருத்தரோட சம்பாத்தியத்துல மொத்த குடும்பமுமே ஆனந்தமாய் வாழ்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு வீட்டுக்கு நாலு பேர் சம்பாதிக்கிறாங்க, மூணு பேர் சம்பாதிக்கிறாங்க, ஆனால் அந்த பணம் போதவில்லை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்சூமரிசம், அதாவது நுகர்வு கலாச்சாரம். இன்னைக்கெல்லாம் நீங்க பெரிய பெரிய மாலுக்கெல்லாம் போய் பாருங்களேன், அவ்வளவு பொருட்களை மக்கள் வாங்கி குவிக்கிறார்கள். இதோட ஒரு தொடர்ச்சியாக இந்த சமூக ஊடகங்களால் ஏற்படும் நன்மைகள் நிறைய இருந்தாலும் தீமைகள் அதற்கு மேல. அதுல ஒண்ணு டிராவலிங், அதாவது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் சேர்ந்தாப்புல லீவு கிடைச்சால் போதும் எங்கேயாவது வண்டியை எடுத்துக்கிட்டு போயே ஆகணும். அதை நம்ம விதவிதமா வீடியோஸ் எடுத்து ஷார்ட்ஸ் எடுத்து நம்மளோட ஃபீல்டில் போட்டே ஆகணும். இதுக்கு ஆகக்கூடிய செலவுகள் என்ன?
அதோட சேர்ந்து இன்னைக்கு இல்லாம போன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தையலகங்கள், இந்த டெய்லர் ஷாப்ஸ் எல்லாம் இன்னைக்கு இல்லாமையே போயிருக்கு. அப்படின்னா என்ன? ரெடிமேட் ஆடைகள். எல்லாரும் என்ன பிராண்டட் க்ளோத்ஸை தான் வாங்குறாங்க. இந்த பிராண்டட் க்ளோத்ஸோட விலைகள் என்ன? ஒரு சாதாரண டிஷர்ட் நீங்க திருப்பூர் காட்டன் டிஷர்ட் அப்படின்னு வாங்கினீங்கன்னா ஒரு நூற்றம்பது ரூபாய். அதையே வந்து ஒரு பிராண்டட் ஒரு லோகோ போட்ட டிஷர்ட் வாங்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். நமக்கு அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் டிஷர்ட்டே தான் வேணும். அடுத்ததாக நம்மகிட்ட இருக்க இன்னொரு கலாச்சாரம், அது வந்து இந்த மிடில் கிளாஸ் மைண்ட் செட்லேருந்து வர்றது. உடனடியாக ஒரு வீடு வாங்கணும். ஒரு இருபத்தைந்து வயது பையன் அப்பதான் படிப்பு முடிச்சுட்டு முதலாக வேலைக்கு வந்திருப்பாங்க. ஆனால் உடனடியாக ஒரு ஃப்ளாட் வாங்கிடணும், நமக்குன்னு ஒரு ஃப்ளாட் வாங்கணும்னு. மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து இஎம்ஐக்கே போகுது. ஃப்ளாட்டுக்கு மட்டும் இல்லை, எதை தொட்டாலும் இஎம்ஐ, கார், டூ வீலர், நம்ம வச்சுட்டு இருக்கிற எக்ஸ்பென்சிவ் ஃபோன் எல்லாமே நம்ம இஎம்ஐல வாங்குறோம். நம்ம இஎம்ஐக்காக தான் சம்பாதிக்கிறோம், இஎம்ஐக்காக தான் வாழ்றோம். விளைவு என்ன? ஒரு பைசா கூட சேமிப்பு இல்லை. இவ்வளவும் நடந்ததுக்கு அப்புறமும் நம்ம எல்லாத்தோட ஆசை கனவு என்ன? நீண்ட நெடிய காலம் நம்ம வாழணும், நம்மளோட முதுமை காலம் போஸ்ட் ரிட்டையர்மெண்ட் லைஃப்பை வந்து என்ஜாய் பண்ணி ஃப்ரீ டைமாக இருக்கணும் இப்படின்னு தான் ஆசைப்படுறோம். ஆனால் இவ்வளவு பிரச்சனைகளுக்கு நாம் நம்மை நாமே உள்ளாக்கி கொண்டு அது வந்து சாத்தியமாகுமா? அதனால நண்பர்களே, இன்னைக்கே உங்களது முதுமை காலத்தை பற்றி நீங்கள் ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது வயதுக்கு உட்பட்டவர்களாக இருந்தீங்கன்னா இன்றிலிருந்தே உங்களது முதுமை, அதாவது அறுபது வயதிற்கு பின்பான உங்களது வாழ்க்கை பற்றி இன்றே சிந்திக்க தொடங்குங்கள். இனிமையான முதுமைக்கு மூன்று தூண்கள். முதலாவதாக உடல் நலம், இரண்டாவதாக நிதி நலம், மூன்றாவதாக மனநலம். இந்த மூன்று தூண்கள் சரியாக அமைய பெற்றால்தான் உங்களது முதுமை காலம் இனிமையாக இருக்கும். இந்த மூணையும் நீங்க எப்படி உங்களுக்கு அமைத்துக் கொள்வது அப்படின்னு நான் டீட்டெயிலாக சொல்ல வேண்டியதில்லை, எல்லாத்துக்குமே தெரியும். நீங்க இதை பார்க்குற இதே சோசியல் மீடியால இதை பத்தி பல்வேறு தரப்பினர் நல்ல நல்ல கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. அதை நீங்க பார்த்து உங்களுக்கு எது ஏற்புடையதோ அதை நீங்க ஃபாலோ பண்ணலாம். ஆனா ரிசல்ட் என்னன்னா, நல்ல உடல் நலத்திற்கு நீங்கள் உத்தரவாதத்தை செய்து கொள்ள வேண்டும். அது உங்கள் கையில தான் இருக்கு. அதே போல நிதி நலம், இப்ப பேசணும் இல்லைங்களா, ஆடம்பரமான செலவுகள் அதெல்லாம் நமக்கு தேவையா, நமது முதுமை காலத்தை இனிமையாக்குமா அப்படிங்கிறத ஒரு ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சாலே தேவையில்லாத செலவுகளை நீங்க செய்ய மாட்டீங்க. மனநலத்துக்கு என்ன அப்படின்னா, நல்ல நட்பு வட்டாரத்தை நீங்க வந்து உருவாக்கிக்கணும். ஒரு ஆபத்து அப்படின்னு கூப்பிட்டோம்னா கூப்பிட்ட குரலுக்கு ஒரு அஞ்சு பேர் ஓடி வரணும். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க ஏற்படுத்திட்டாலே உங்களது உடல் நலம், நிதி நலம் மற்றும் மனநலத்தை நீங்கள் சீராக வைத்துக் கொள்ள முடியும். நம்ம எப்போ எந்த ஒரு விஷயத்த பேசினாலுமே அதுல வந்து அரசாங்கத்துக்கிட்ட ஒரு கோரிக்கையை வைப்போம். இங்கேயும் நமக்கு அரசாங்கத்துக்கிட்ட ஒரு கோரிக்கை உண்டு. அது என்ன அப்படின்னா, பல்வேறு விதமான திட்டங்கள், பல்வேறு விதமான செயல்பாடுகளுக்கு நீக்கமற விளம்பரங்களை செய்து கொண்டிருக்கும் அரசாங்கங்கள். நான் வந்து அரசாங்கங்கள்னால லோக்கல் ஸ்டேட் கவர்மெண்ட் மட்டும் சொல்லலை, சென்ட்ரலையும் சொல்லலை, எல்லாருமே ஏகப்பட்ட விளம்பரங்களை பண்றாங்க. ஆனா உங்கள் முதுமை காலத்திற்கு நீங்க என்னென்னவெல்லாம் செய்யணும், முதுமை காலத்திற்கு சேமிக்க வேண்டும் அப்படிங்கிற விளம்பரங்கள் எங்கேயுமே இல்லை. கொஞ்ச காலத்துக்கு முன்னால அஞ்சல் துறை, இந்த பேங்க் இவங்க எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து விளம்பரம் பண்ணுவாங்க. ஆனா இப்போ அந்த விளம்பரத்தை தனியார்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பட் தனியார்கள் செய்யும் விளம்பரங்களை நிறைய மக்கள் வந்து ஏற்றுக்கொள்வதில்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது வியாபார நோக்குக்காக அவங்க சொல்றாங்க, இது நமக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் சேமிப்பு பற்றிய விழிப்புணர்வை அரசாங்கம் பல்வேறு வகைகளில் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். அடுத்ததாக இன்றைக்கு நிறைய வர்த்தக கூட்டமைப்புகள் இருக்கின்றன இல்லைங்களா, தொழிற் கூட்டமைப்புகள். இப்போ வந்து சிக்கி, ஃபிக்கி, அப்புறம் வந்து செடிஷியா, மடிஷியா, கோடிஷியா இப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு ஒரு பகுதியிலையும் வர்த்தக கூட்டமைப்புகள் இருக்கின்றன. அந்த வர்த்தக கூட்டமைப்புகள் வந்து முதலாளிகள், இந்த தொழில் நிறுவனங்களின் முதலாளிகளின் கூட்டமைப்பு. அவங்க தான் வந்து எப்படி நமது நிறுவனங்களை நல்லா நடத்தணும், எப்படி லாபகரமாக நடத்திட்டு வரணும், நாட்டுக்கு நம்ம பங்களிப்பு என்னன்னு சொல்லி அடிக்கடி மீட்டிங்ஸ் எல்லாம் போட்டு நிறைய வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க அவங்களோட பணியாளர்கள், அவங்கள்ட்ட வேலை செய்யறவங்களோட முதுமையை பத்தியும் யோசிக்கணும். அதை பத்தின நிறைய ட்ரைனிங்ஸ் அவங்களுக்கு கொடுக்கணும், கருத்தரங்கங்கள் நடத்தணும், அதை பத்தின தகவல்களை வந்து அவங்க தொழில் கூடங்கள்ல வந்து போடணும். அதாவது நான் நம் நம்மளோட வேண்டுகோள் என்ன அப்படின்னா, மக்களுக்கு முதுமையை பற்றிய விழிப்புணர்வு பல்வேறு தளங்களிலிருந்து சென்று சேர வேண்டும் அப்படிங்கிறதே நம்மளது வேண்டுகோளும் ஆசையும். அடுத்ததாக பல்வேறு ஆராய்ச்சி நிறுவனங்கள் மற்றும் கல்வி கூடங்கள் வந்து முதுமையில் வாழ்க்கையை பற்றி பல்வேறு விதமான ஆராய்ச்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அதெல்லாம் நடக்கிற மாதிரியே தெரியலைங்க. நம்ம பேப்பர்ல பார்க்குறோம், சோசியல் மீடியால பார்க்குறோம். முதுமை முதுமைக்கு என்ன முன் தயாரிப்பு அப்படிங்கிற பத்தின செய்தி வந்து மிகவும் அரிதாக தான் வருது. எப்போ ஆண்டுக்கு ஒன்று வந்தாலே பெருசு. அப்படி இருக்கும்போது இதற்காகவே டெடிகேட்டடான R and D, research and development நடக்கணும். இன்னைக்கு முப்பது வயது, நாற்பது, ஐம்பது வயது உள்ளவர்கள் அவங்க அறுபது எழுபது வயதை எட்டும் போது இந்த இந்த சூழல் எப்படி மாறி இருக்கும், அவங்களுக்கு உண்டான சமூக கட்டமைப்பு எப்படி இருக்கும், அவங்களோட பிரச்சனைகள், புது பிரச்சனைகள் என்னவெல்லாம் உருவாகும், அதற்கு வேண்டிய உட்கட்டமைப்பை நம்ம இப்பத்திலிருந்தே தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோமா அப்படிங்கிற ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆராய்ச்சிகள் பண்ணாதான் என்ன தேவை, என்ன இருக்கு, என்ன இல்லைன்னு தெரிய வரும். அப்பதான் நம்ம ஏதாவது அதை பத்தி செய்ய முடியும். இந்த பதிவோட நோக்கம் என்னன்னா, முதுமையை பத்தி உங்களுக்கு எந்த விதமா பயம் கொடுக்கணும், அதை பத்தி பயம் காட்டணும் அப்படிங்கிறது எங்க நோக்கம் அல்ல. முதுமை நீ உண்மையாலுமே இனிமையாக இருக்கும் ஒரு தருணம், ஒரு காலகட்டம். ஏன்னா நமது கடமைகள்லாம் முடிஞ்சிருச்சு, நம்ம செய்வதற்கு ஒன்றும் இல்லை, சேல்ஸ் டார்கெட் இல்லை, இதை பெருசா கட்டி தூக்கி நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஓய்வா இனிமையா இருக்க நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு வரம். ஆனால் அது வரமா சாபமா அப்படிங்கிறது நம்ம கையில இன்னைக்கு இருக்கு.
முற்பகல் செய்யின் பிற்பகல் தாமே விளையும்னு சொன்ன மாதிரி இன்னைக்கு விதைச்சாதான் நாளைக்கு நம்ம அறுவடை செய்ய முடியும். ஸோ நல்ல பழக்கங்களை உங்கள் உடல் நலனுக்கும் நிதி நலனுக்கும் மனநலனுக்கும் இன்றே விதையுங்கள் அப்படின்னு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கணுன்றது தான் இந்த பதிவோட நோக்கம். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா, இல்லை இதை உங்கள் நண்பர்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோவை அவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிமையான முதுமை அப்படிங்கிற ஒற்றை குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்பட்டு வரும் Poongaatru யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களது ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.